ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறாங்க, டிமிக்கி கொடுத்துட்டு காவேரி நான் கடைக்கு போகிறேம்மா, ஸ்டாலுக்கு போகிறேன், நல்ல வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. நானும் வரேன்டி, நீ வேணாமான்ட்டு போயிடுறாங்களா. அங்கே விஜயும் போயிட்டு பிக்கப் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு அவங்களோட பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சும்மா பொருள் காட்சி சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. சார் என்ன சார் இது, நீங்கள் வந்து அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இது ஒரு பிஸ்னஸ் இல்லையா, இது என்ன மட்டமாக நினைக்கிறீங்க? சார் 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 நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்களாம் ஆட்களை வச்சு வேலை பார்க்கலாமே, நீங்கள் எதுக்கு இங்கே நின்று கூவி கூவிட்டு ஆ அந்த கூவி பாமரங்களோட பாமரங்களாம் நின்று பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நாங்களும் அந்த மாதிரி கீழ் மட்டத்துலேருந்து வந்தவங்க தான் சார், ஏன் சார் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சாரி சார் அப்படின்னு விஜய் பார்த்துட்டு நன் ஒரு மன்னிப்பு கேட்குறாங்க. அடடட பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் என் பொண்டாட்டிக்காக தான் அப்படிங்கிறாங்க. ம் ம் பரவாயில்ல, பொண்டாட்டிக்காக இவ்வளோ வேலை பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மேடம், நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறாங்க. Thank you thank you அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஆட்களும் வந்துடுறாங்க. என்னப்பா ஏன் இவ்வளோ லேட்டு அப்படிங்கிறாங்க. என்ன Gautham, sorry sir sorry sir அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாத்தையும் வேலையெல்லாம் ஒப்படைச்சிடுறாங்க. நம்ம போகலாமா அப்படிங்கிறாங்க. எங்கே? ம் ஃபார்ம் ஹவுஸுக்கு தான் அப்படிங்கிறாங்க. காவேரி என்ன காவேரி நீயே கூப்பிடுற அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸு? அதை அங்கே வச்சு கொடுக்குறேன் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன வச்சுருக்கான்னு தெரியலையே, ஐயோ சந்தோஷம் தாங்கலையே அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி? ம் ம் மாமாவுக்கு அந்த சர்ப்ரைஸா? ஆளை பாருங்க, அதெல்லாம் ரெண்டு மூணு மாதத்துக்கு இல்லை போங்க அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ், அப்புறம் என்ன வச்சுருக்க, மாமாவுக்கு முத்தம் கொடுக்க போறியா? அதான் நேற்றே கொடுத்துட்டேன். ஏ அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் அப்படிங்கிறது அங்கே அச்சய பாத்திரம் மட்டும் இல்லைம்மா, புருஷன் பொண்டாட்டி கொடுத்துக்கிற முத்தங்கள் இருக்கே காதலோட அன்போட, அது தாண்டி அல்ல அல்ல குறையாது. ரெண்டு பக்கட்டும் கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி சந்தோஷம் கூடிக்கிட்டே இருக்குண்டி அப்படிங்கிறாங்க. இது எங்களுக்கு தெரியாது பாருங்க அப்படின்னு கன்னத்தில் ஒரு இடி இடிக்கிறாங்க. பார்த்துடுறாங்க அங்கே வேலை பார்க்குறவங்களாம். கௌதம் சார் பார்க்குறாரு, சார் அப்படிங்கிறாங்க. ஏய் மேலே எல்லாரும் பார்க்குறாங்கடி அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க, நீங்கள் சொல்லுவீங்கல்ல அவங்க வீட்லேயே அவங்க பொண்டாட்டி புருஷனா கொஞ்சிருப்பாங்கன்னு, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. ம் நல்லா தேறிட்ட காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் ஏற்கனவே ஆடுவேன், நீங்கள் சரி ஓகே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி கூட்டாந்துறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் வந்தோன்னே அப்படியே அப்படியே மல்லிகைப்பூ மலர்ற மாதிரி மலருது கா அப்படியே காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே அடியில் அப்படியே கையை கொடுத்து தூக்கிடுறாருங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. மேடம் சார் அப்படின்னு. ஓகே ஓகே நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம், என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், அங்கே ஸ்டால் எத்தனை நாளைக்கு போகிறாங்களோ அத்தனை நாள் நாங்கள் வருவோம் அப்படிங்கிறாங்க. ம் ஆசை தோசை அப்பளம் வடை, ஆ அப்பளம் தான் விற்கிறோம், வடையுமா விற்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களை அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து சரிங்க சார் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் ஃப்ரீயாக உங்கள் வேலையை பாருங்கள் ஓகேவா அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படிங்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. ம் நான் மதியானம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அலேக்கா தூக்கிட்டு போயிடறாரு. போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அலேக்கா மேலே மாடி கொண்டு போயிடறாருங்க. ரூமுக்கு போயிடுறாங்க. போய் உட்கார வைக்கிறாங்க. பூ போல் இறக்கி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, என்னென்னா இந்த பொண்டாட்டி நாளைக்கு கூட்டியாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகான பொருட்கள்லாம் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரூமை ஃபுல்லாக பொம்மை அது இதுன்னு வாங்கி வச்சுருக்காங்க.
என்னம்மா இதெல்லாம் அப்படிங்கிறாங்க காவேரி. பின்ன என் புள்ள சும்மா இருப்பானா, அவனுக்காக தான். ஐயோ இது அஞ்சு வயசில் ஓட்ட வண்டியா குதிரை வண்டியா, இதெல்லாம் ஏன் வாங்கி வச்ச அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆ இருந்துட்டு போட்டோம், ஆ அவங்க அப்பாட்ட சொல்லுவேன்ல, ஏய் உங்கள் அப்பா அஞ்சு வயசுக்கு வர்றதுக்கு இப்போவே வாங்கி வச்சுட்டாருன்னு. ஐயோ ஏங்க ஒரு அளவு இல்லையா உங்களோட பாசத்துக்கு, அதெல்லாம் முடியாது, என்னென்ன வேணும் இங்கே பாரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அது எல்லாமே பொம்பளை பிள்ளைக்கு வைக்கிற அரைமுடி முதற்கொண்டு வாங்கி வச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படிங்க? அதெல்லாம் கேட்டேன், ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லி அவங்க எல்லாத்தையுமே இதெல்லாம் சொன்னாங்க கடையில். நான் எல்லாம் வாங்கியாச்சு. இன்னொன்று தெரியுமா, மற்ற எல்லாத்தையுமே எல்லாமே வேலை பார்க்குறவங்க தான் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. ஆனால் இது ஃபுல்லாக நான் தான் கூட கூட்டிகிட்டு ஆளை கூட்டிகிட்டு போய் சொல்ல சொல்ல நான் தான் எல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கினேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. காவேரி உடனே என்ன பண்ணுவாங்க, கண்ணுலேருந்து தார தாரையாக காவேரி யார் போகுது, ஏ ஏ அழக்கூடாது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பாசமாக உங்கள் பாசத்தை நான் கெடுத்துட்டேனேங்க அப்படிங்கிறாங்க. சே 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 அதெல்லாம் சொல்லாதடா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உட்காடுறாங்க, உட்கார வைக்கிறாங்க. என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு ஆசைப்பட்ட வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்தாந்து கொடுக்குறாங்க. அப்படியே இதை விடவே இல்லையா நீங்கள் இன்னும் அப்படிங்கிறாங்க. ஆ நான் விட்டாலும் எங்கேயாவது விடுது என்னது அப்படின்னு முறைக்க, அம்மா தாயே நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்னேம்மா. ம் அப்போ உங்களுக்கு இன்னும் அந்த நினப்பு இருக்கா, ஏண்டி அப்படிலாம் மாமாவை சொல்கிற, சே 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 சும்மா சொன்னேங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆசை ஆசையாக எடுத்து எடுத்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விடையிலே வாயில் உதடில் ஒட்டிருதா, இரு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க உதடோட அதை எடுத்து வச்சு வாயை எடுத்து குடிச்சிடுறாரு அந்த இதை. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, காவேரி மடியில் தலையை வச்சு படுக்கிறாரு. அப்படியே ஜாலியாக அப்படியே தலையை அப்படி தலையில் ஒரு விரலை விட்டு கோதி விடுறாரு காவேரிக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல காவேரி அப்படிங்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இதே மாதிரி நாங்கள் ஃபுல்லாக நம்ம இருந்தோம்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆ அதைத்தான் நான் சொல்கிறேன், நீ எங்கேம்மா கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ தெரில, இப்போல்லாம் உங்கள் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் காவேரி, குழந்தை வந்ததுனால என் கூட இருக்குன்னு நினைக்கிறியா, இல்லை என்னை மாமாவை விட்டுட்டு இருக்க முடியாமல் பாசத்தில் சொல்கிறியா? ரெண்டும் தாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு மட்டும் என்ன காவேரி, நானும் அப்படி தான், நம்ம ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டே இருப்போமா, பொழுதுக்கும் சலிக்கவே சலிக்காது அப்படிங்கிறாங்க. ஆசை தோசை அப்படிங்கிறாங்க. ஆ அப்பளம் வடை அப்படிங்கிறாரு. அது நாளைக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறமா வா வா என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற, சமையல்லாம் வேணாங்க, சமைக்கிறதுல நேரம் போகுது அப்படிங்கிறாங்க காவேரி. ஆத்தாடி ஆத்தாடி மாமா தான் முரட்டு வேகத்தில் இருக்கேன்னா என் பொண்டாட்டியும் அவ்வளோ வேகத்தில் இருப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சிக்கிறாங்க. சாப்பாடு வாங்கி சாப்பிடுமா, குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும், ஏதாவது ஒன்று சமைப்போம், ஒன்று வேணாம், நான் ஆர்டர் பண்ணுறேன், நல்லதாக பார்த்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இப்போ வா நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், குளிப்போமா அப்படிங்கிறாங்க. குளிக்கிறதா அப்படிங்களா, ஆமாம் நீச்சல் குளம் எதுக்கு இருக்குது, அங்கே போய் குளிப்போம் அப்படிங்கிறாங்க. ம் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கல, அப்புறம் பார்த்துக்கலாம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அப்படியே தலையில் வருடி கொடுக்குறாங்க.
அடுத்து பார்த்தா காவேரி நான் ஒன்று மறந்துட்டேன், என்ன அப்படிங்கிறாங்க. நீ ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னில, என்னடா அப்படிங்கிறாங்க. ஆமாம்ல இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஹேண்ட்பேக் எடுக்கிறாங்க. ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு கையில் மூடிட்டு கண்ணை மூடிக்கங்க அப்படிங்கிறாங்க. கண்ணை மூடுறாரு காவேரி கண்ணை. ஹலோ உங்கள் கண்ணை மூட சொன்னேன் அப்படின்னு சொன்ன கையோட விஜய் என்ன பண்ணுறாரு, ஹலோ நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா, நான் என் கண்ணை தான் மூடுனேன், அதுதான் என்னோட கண்ணு அப்படிங்கிறாங்களா. உடனே காவேரி சிரிக்கிறாங்க. ம் மவனே அப்படி வர்றீங்களா, இருடி நீ நான் வர்றேன் உன் வலிக்கு அப்படின்ட்டு உங்கள் கண்ணை மூடுங்க அப்படிங்கிறாங்களா. ஓ உங்கள் கண்ணை மூடணுமா அப்படின்னு மறுபடியும் காவேரி கண்ணையை மூடுறாங்க. ஹலோ என்னங்க என் கண்ணை மூடினாலும் சரி உங்கள் கண்ணை மூடினாலும் சரி என் கண்ணையும் மூடுறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாடி தங்கம், உங்கள் கண்ணுங்கிறதும் அந்த அந்த கண்ணு தான், என் கண்ணுங்கிறதும் அதுதான் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் இப்போ கண்ணை மூடிங்கன்னா சர்ப்ரைஸ் காமிப்பேன். சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு கண்ணை மூடுறாரு. சரி என்னவா இருக்குன்னு கொஞ்சமாவது கெஸ் பண்ணுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஆ என்ன பண்ணலாம் அப்படின்னு, என்னவா இருக்கும் தெரியலையே சொல்லுடா தங்கம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் காவேரி என்ன காமிக்க போகிறாங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா இப்போ உடனே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க கருத்தில். அடுத்து என்ன பண்ணுறாங்க காவேரி ஒன் டூ த்ரீ அப்படின்னு கையை விரிக்கிறாங்க. கண்ணை திறக்கலாம் அப்படின்னு திறக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க இல்லையா கிட்ட பார்க்கணும்னு சொல்லி ரெண்டு கோடு உள்ளதை பார்த்தோன்னே அப்படியே சந்தோஷப்படுறாருங்க. அவ்வளோ ஒரு ஒரு தன்னோட புள்ள பொம்பளை புள்ள கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சா தாய் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? பெத்த தன்னோட வயிற்றுல இருக்க தாய் சா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, அந்த அம்மா அந்த பொண்ணை பெற்ற அம்மா தாங்க அதிகமாக சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி இங்கே இன்னைக்கு விஜய் பார்த்தீங்கன்னா, காவேரி இதுதானா என் குழந்தை, இதுதானா என் செல்லா குட்டி அப்படின்னு நச்சு நச்சுன்னு அந்த கிட்டிலே முத்தம் கொடுக்குறாங்க. ஐயோ அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. டேய் விடுடா, இதுவும் நல்லாத்தான் இருக்குது, நீ அன்னைக்கே சொல்லியிருந்தா நீ இவ்வளோ நேரம் நம்ம வந்திருக்க மாட்டோம், இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டோம், இப்போ எவ்வளோ ஜாலியாக அனுபவிக்கிறேன் தெரியுமா, அதனால் நீ சொல்லாதோட எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறாரு. அப்படியே கட்டி அணைச்சிக்கிறாங்க. அப்படியே முத்தம் கொடுத்துட்டு அந்த கிட்ஸுக்கே முத்தம் நறுக்கு நறுக்குன்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சரி இரு அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாரு. எங்கே அப்படிங்கிறாங்க. என் கூட இருங்க ப்ளீஸ், எங்கேயும் போவேணாம் அப்படிங்கிறாங்களா. ஏன்டா இதை போய் அவங்ககிட்ட போய் காமிச்சிட்டு வருவோமா, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க காவேரி அப்படிங்கிறாங்க. இருக்கட்டுங்க, இப்போ எனக்கு சந்தோஷம் எல்லாமே நீங்கள் என் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னடா சாப்பிடணுமான்னு கேட்டால் வேணாங்கிற, என் பக்கத்தில் இருங்கங்கிற, வெளியில் போகணும் எங்கே போனாலும் சரி நீ என் கூடவே இருங்கன்னு சொல்கிறியே, அப்படி என்னடா மாமா மேலே அவ்வளோ பாசமா அப்படிங்கிறாங்க. ம் அப்படிங்கிறாங்க. ஆ பின்ன அவ்வளோ அதையும் தாண்டி புனிதமான காதல்ரா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு கொடுத்துருவேன் நான் அவ்வளோ ஈஸியாக என் செல்லா புருஷனை அப்படின்னு சொல்லி தோளோட கட்டி பிடிச்சி காவேரி முத்தம் கொடுத்துட்றாங்க. அப்படியே கா விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. என்னடி வழக்கத்துக்கு மாற நான் பண்ணுறதுல நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பார்க்கலாம் இதுங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து சந்தோஷப்படுறது எங்களுக்கு பார்க்கவே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. வீக்காக சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.